செயற்கை முறை கருவூட்டல் என்பது நம்பகமானது, பாதுகாப்பானது, ஆரோக்கியமானது என மருத்துவர் கீதா பிரியா தெரிவித்துள்ளார். உலக ஐவிஎஃப் தினத்தை செயற்கை முறை கருவூட்டல் தினத்தை முன்னிட்டு பிரசாந்த் கருவுறுதல் ஆராய்ச்சி மையம் தனியார் மருத்துவமனை சார்பில் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்ட பெண்கள் நல்வாழ்வுக்கான நடைப்பயணம் வாக்கத்தான் நிகழ்ச்சி சென்னை அம்பத்தூர் ராக்கி சினிமாஸ் அருகிலிருந்து ஆவடி பட்டாலியன் இரண்டு காவல் கண்காணிப்பாளர் திரு மணிவண்ணன் மற்றும் மூத்த மருத்துவர் திருமதி கீதா ஹரிப்பிரியா ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவியர் கலந்து கொண்ட இந்த பேரணி சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை சென்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி பெண்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் வகையில் பெண்களின் ஆரோக்கியம் நாட்டின் வளம், பெண்களின் உரிமை அவர்கள் உடல்நலனை துவங்குகிறது, சவால்களை வென்று தாய்மை அடைவோம் போன்ற விழிப்புணர்வு பதாகைகளை மாணவர்கள் கையில் ஏந்தியபடி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பேரணியானது அம்பத்தூர் புதூர் அருகே உள்ள பிரசாந்த் மருத்துவமனையில் முடிவடைந்தது. விழிப்புணர்வு பேரணியை தொடங்கி வைத்து பேசிய பிரசாந்த் கருவுறுதல் இயக்குநர் டாக்டர் சி கீதா ஹரிப்பிரியா பேசுகையில் பெண்களின் நல்வாழ்வை ஊக்குவிக்கும் மற்றும் இந்தியாவில் ஐவிஎஃப் மற்றும் கருவுறுதல் குறித்து உள்ள சந்தேகங்களும் நம்பகத்தன்மையும் விளக்கி கூறும் வகையில் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்படுவதாகவும் இந்த செயற்கை முறை கருவூட்டல் என்பது மிகவும் பாதுகாப்பானது, ஆரோக்கியமானது என்பதை வலியுறுத்தி பேசினார். இந்நிகழ்ச்சியில் பிரசாந்த் கருவுறுதல் மருத்துவ இயக்குநர் மற்றும் தலைவர் மற்றும் டாக்டர் சம்ஹிதா மோதுரி உள்ளிட்ட மருத்துவத்துறை அலுவலர்கள் மற்றும் மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
அந்த தாய்க்கும் குழந்தைக்கும் ரெண்டு பேருக்குமே வந்து சேஃப் ப்ரொசீஜரு. அண்ட் இந்த மாதிரி பிறக்கிற குழந்தைகள் மற்ற நார்மலாக பிறக்கிற குழந்தைகளுக்கு ஈக்குவல் தான். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது, இந்த குழந்தைகள் மற்ற குழந்தைகள் மாதிரி இருக்குமான்னு. டெஃபினட்டாக சேம் இன்டெலிஜென்ஸு எல்லாமே சேம் அண்ட் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே சேம். அதனால வந்து அண்ட் தாய்க்கும் வந்து ரொம்ப சேஃப் ப்ரொசீஜர். ஸோ மேல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் நிறைய பேர் இந்த மாதிரி ப்ரொசீஜருக்கு இப்போ வராங்க. ஏன்னா யாருமே வந்து நிறைய நாள் பத்து வருஷம் அஞ்சு நாள் பதினஞ்சு வருஷம்லாம் வெயிட் பண்ணுறது இல்லை. ஒரு டூ இயர்ஸ் இருந்துச்சுன்னா அப்போவே வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து இப்போது ஆரம்ப ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா டேக் ஹோம் பேபி ரேட்டுன்னா எத்தனை பேர் வந்து வீட்டுக்கு குழந்தை எடுத்துகிட்டு போனாங்கன்றதை பார்த்தீங்கன்னா எட்டு பர்சன்ட். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு பர்சன்ட். So technology.
நல்ல வேலை சார், கொஞ்சம் சைடு சைடு சைடு.
சார் இப்படி வந்துருங்க சார். சார் மேடம் கொஞ்சம் கொடி இறக்குங்க மேடம். மேடம் ஆ ரைட், ஓகே ஓகே ஓகே.
பேச பேச.
இல்லை ஆ ரைட். ப்ரோ ப்ரோ இப்படி திரும்ப ப்ரோ.
பேசுனாங்களா அவங்க? என்ன அவங்க பேர் என்ன?
முன்னாடி போகணும். கரெக்டாக ஷார்ப்பாக அதான் லாஸ்ட் மினிட்ல வந்தேன், எடுத்துட்டேன். ஆ, அது மேலே உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கானுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நம்ம வரணும் இல்லை. அந்த இவன் ரெடில்ஸ்காரனுங்க. ஆ, ரெடில்ஸ் பசங்க இருக்காங்க. யார் ஏற்பட எல்லாம் முடிச்சு பேசலாம் மாட்டாங்களா? ஏண்டா சிக்ஸ் தேர்ட்டிக்கு போகணும் தான் நான் அஞ்சரை மணிக்கு ஃபோன் பண்ணுறேன் உனக்கு. ரோடை தாண்டி வா, அது நம்ம இதுக்கு ரோஜா தாண்டி வா. போகிற வயசானவனை ஒருத்தன் வேலை வாங்க.
ஆ, எங்கேயோ என்னண்ணா இது இது மாதிரி எடுத்துனுக்குற
இந்தடா ஏறா.
வண்டி வேற வந்துக்குதே.
அவனை பார்த்தாவே எரிச்சல் ஆகுது.
ஆ ஒருத்த ஒரு கோயில் நியூஸ் டவர் நியூஸ் கூட போட்டுருவாங்க.
ஆ, இந்த ஃபோட்டோவுக்கு கரெக்டாக சார் நீங்க ஓரம் வாங்க சார். அப்படியே என்ன எங்களை பார்த்த மாதிரினா வாங்க, முதுகு காட்டாதீங்க. ஆரோக்கியமான பெண்கள்.
ஹாஸ்பிட்டல் சரியா வரல.